ஆன்மீக அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஓம் சரவணபவா. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம கோகுலாஷ்டமி அன்னைக்கு வருது, அதோடைய வரலாறு, பூஜை முறைகள், பூஜைக்கான பலன்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. கோகுலாஷ்டமி ஆவணி மாதம் தைப்பிறை 8ஆம் நாள் அஷ்டமி திதி, ரோகிணி நட்சத்திரம். இந்த நாளை கோகுலாஷ்டமியாகவும் கிருஷ்ண ஜெயந்தியாகவும் திருவிழா கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ணனின் லீலைகள் எல்லாருக்கும் தெரியும். கிருஷ்ணன் அரக்கரை அழித்து மகாபாரதம் போரில் தர்மத்தை காத்து அதன் எல்லாருக்கும் உணர்த்திருக்கார். இது எல்லாருமே பகவத்கீதையில் படிச்சிருக்கிறோம். ஸ்ரீ கிருஷ்ண பகவான் தனக்காக இல்லாமல் பிறருக்காக வாழ்ந்தவர் ஆவார். மதுரா நகரில் தேவகி வசுதேவருக்கு 8வது மகனாக ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அவதாரம் எடுத்தார். கிருஷ்ணர் பிறந்த அந்த நாளை துவாபரயுகத்திலிருந்து இன்னிய வரைக்கும் ஒவ்வொரு வீட்டிலும் கிருஷ்ண ஜெயந்தியாகவும் கோகுலாஷ்டமியாகவும் கொண்டாடப்படுகிறது. கிருஷ்ணர் பிறந்தது சிறசாலையில். கோகுலத்தில் வளர்ப்பு தாய் யசோதையால் வளர்க்கப்பட்டார். தனது தாய் மாமனை கம்சன் அழித்து துவாரகையில் அரசாட்சி செய்தார். பாரத போரில் பாண்டவருக்கு உறுதுணையாக தேரோட்டியாக வந்து அதர்மத்தை அழித்தார். தர்மம் எப்போதும் நிலைக்க வேண்டும் என்று அவதரித்த ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அந்த நாளில்தான் நம்ம கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, ஜன்மாஷ்டமி என்று கொண்டாடப்படுகிறோம். இந்த அஷ்டமி என்பது கிருஷ்ணன் அவதரித்த திதி என்றும், ரோகிணி என்பது கிருஷ்ணன் அவதாரம் நட்சத்திரம் என்றும் கொண்டாடப்படுகிறது. கோகுலாஷ்டமி என்பது சில பேர் அஷ்டமியில கணக்கு பண்ணி கிருஷ்ண ஜெயந்தியை பூஜை பண்ணுவாங்க. கோகுலாஷ்டமி என்னைக்கு வருதுன்னா ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 9:13 தொடங்கி 27ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 7:30 மணி வரை முடிகிறது. விரத முறை என்பது பார்த்திங்கன்னா நம்ம பூஜை பண்ணுறோன்னா உபவாசம் இருக்கணும். அன்றைக்கி முழுவதுமே எதுவுமே சாப்பிடாம வெறும் நீராகாரம் மட்டும் எடுத்துகிட்டு இருக்கலாம். சில பேர் நீராகாரம் எடுக்காமல் ஸ்ரீ கிருஷ்ண பகவானுடைய நாமத்தை சொல்லிவிட்டு அன்றைக்கி முழுவதுமே இருப்பாங்க. உடம்பு சரியில்லைன்னா இருக்க முடியலன்னா இருக்க வேண்டாம். அன்றைக்கி முதல் வேலையாக என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனுடைய ஃபோட்டோவோ சிலையோ இருந்தால் ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு சுத்தப்படுத்திட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு பூஜை ரூமில் அரிசி மாவு கோலம் போட்டு மாவில தோரணம் கட்டி பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு அடுத்து வீட்டு வாசலில் தொடங்கி பூஜை ரூம் வரைக்கும் அரிசி மாவில் கால் பாதங்களை வரைஞ்சி விளக்கேற்றி தீபம் தூபம் ஆராதனைலாம் காட்டி நம்ம வேண்டிட்டு பூஜை பண்ணிக்கலாம். அன்றைக்கி ஸ்ரீகிருஷ்ண பகவானுக்கு சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் ஸ்ரீ ஹ்லீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபி ஜனவல்லபாய ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை 108 தடவை நம்ம சொல்லிட்டு பூஜை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இந்த மந்திரத்தை கூட நம்ம சொல்லிட்டு நம்ம பூஜை பண்ணிக்கிட்டு நம்ம மனசில் என்ன வேண்டின்னு இருக்குமோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் இல்லாமல் குழந்தை இல்லாத நம்ம வேண்டிட்டு விரதம் இருந்து பூஜை பண்ணால் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். விஷ்ணு பகவானோட அருள் கிடைக்கும். வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்து வீட்டில் செல்வ வளம் கூடும். அடுத்து நைவேத்தியத்துக்காக பார்த்தீங்கன்னா பால், தயிர், வெண்ணெய் இந்த மாதிரியெல்லாம் வைக்கலாம்.
ஸ்ரீகிருஷ்ண பகவானுக்கு இனிப்பு வகைகள் ரொம்பவே பிடிக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா லட்டு, அதிரசம், இனிப்பு சீடை இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சு படைச்சிக்கலாம். அது கூடவே முறுக்கு, தட்டு இந்த மாதிரிலாம் நம்மளால் எது முடியுமோ கடலை மிட்டாய் அதெல்லாம் நம்ம எது வேணுமோ அதை வச்சு நம்ம படைச்சிக்கலாம். பழங்களில் பார்த்தீங்கன்னா நாவல், கொய்யா, திராட்சை, ஆப்பிள் இதெல்லாம் வச்சு நம்ம நைவேத்தியத்துக்கு படைச்சிக்கலாம். நம்மளால் எது முடியுதோ அதை நம்ம அதை வச்சு நம்ம மனசார வேண்டிட்டு பகவான் ஸ்ரீகிருஷ்ணனை நம்ம அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்மளால் எதுவும் செய்ய முடியலன்னா ஒரு கிளாஸ் பாலில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை சேர்த்துட்டு வச்சுட்டு நைவேத்தியத்துக்கு நம்ம பூஜை பண்ணிக்கலாம். துளசியை வச்சு நம்ம 108 தடவை நம்ம மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணி நம்ம வழிபாடு செய்யும்போது ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கண்டிப்பாக நம்ம பூஜையை ஏற்றுப்பார். கிருஷ்ண பகவானோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க.